நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மில் பல பேருக்கு சில நேரங்களில் ஃபோன் கால் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதரவற்ற குழந்தைகள், பெரியவர்கள், அவங்கள வச்சு நாங்கள் ஆசிரமம் நடத்திக்கிட்டு வரோம், உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்பே அல்லது கூகுள் பே, பேடிஎம் இல்லை அவங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில் எல்லாமே கொடுப்பாங்க. உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியெல்லாம் நீங்கள் உதவி செய்யும் பொழுது அவங்க சொல்கிற அட்ரஸில் அதெல்லாம் இருக்குதா இல்லையா அப்படின்னு வெரிஃபை பண்ணிவிட்டு பண்ணுங்கள். எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்தது கோயம்புத்தூரில். நான் அந்த அட்ரஸில் நேரடியாக போய் பார்த்து பண்ணலாம் அப்படின்னு வெரிஃபை பண்ணதில் அப்படி ஒரு அட்ரஸில் அப்படி ஒரு நபரே கிடையாது. அவங்க வச்சிட்டு இருந்த எல்லாமே வந்து ஒரு போலியான ஆவணங்கள். அதனால் இந்த மாதிரி உதவி செய்யும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. கடந்த ஒரு மணி நேரமாக மைவி த்ரேட்ஸில் சில இஷ்யூஸ் போயிட்டுருக்குது இல்லையா? நிறைய நபர்களுக்கு M D sir வீடியோவை தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கும். சில பேர்த்துக்கு அப்ளிகேஷன் உள்ளாரே லாகின் பண்ண முடியாது. சில பேர்த்துக்கு லாகின் ரெஃப்ரெஷிங் அப்படின்னு வரும். சில நபர்களுக்கு வீடியோ பார்த்து முடித்து கேப்சாவை டைப் பண்ண அமௌண்ட்டு வராது இல்லையா? இதுக்கெல்லாம் என்ன ரீசன், என்ன காரணம் அப்படின்னு நிறுவனம் என்ன பதில் சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்ளிகேஷனில் சில அப்டேட் போயிட்டுருக்குது. நீங்கள் கேட்கலாம், என்ன சார் அடிக்கடி அப்டேட் வாரத்தில் மூணு நாள் ரெண்டு நாள் இந்த மாதிரி அடிக்கடி ஆகுது அப்படின்னா, கண்டிப்பாக ஆக தான் செய்யும். ஏன்னா ஸ்டோர் திறந்து அந்த ஸ்டோரில் நிறைய நபர்கள் பொருள் வாங்கும் பொழுது அவங்களுடைய அப்ளைனுக்கு நிறைய கமிஷன் போகுது. உங்களுடைய டவுன்லைன் வாங்கினா உங்களுக்கு அந்த கமிஷன் வரும். அதெல்லாம் நம்ம வித்ட்ரா பண்ணிக்கிறதுக்கான சில வசதிகள் எல்லாம் நம்ம அப்ளிகேஷனில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமை காத்து தான் நம்ம இதை செய்ய வேணும். மற்ற நிறுவனங்கள் மாதிரி மூணு நாள் நாலு நாள் ஒரு வாரம் கூட லீவ் விட்டுட்டு இந்த அப்டேஷன் செய்கிறது அதெல்லாம் நம்ம நிறுவனம் எப்பயுமே செய்யாது. நிறுவனம் ஆரம்பித்த நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் ஒரு நாள் கூட லீவே விட கிடையாது. அதுவே ஒரு மிகப்பெரிய சாதனை இல்லையா? மைவி த்ரேட்ஸில் கூட இரு உறுப்பினர்கள் ஒரு நாள் கூட நிறுவனத்து மூலிமா நான் வருமானம் வாங்கலை, எனக்கு நிறுவனம் லீவ் விட்டுருச்சு அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த முயற்சியை எடுத்திருக்காங்க. நாம் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது பேக் எண்டில் அந்த அப்டேட் போய்கிட்டு இருக்குது. அதனால் யாருக்கெல்லாம் வீடியோ ஓடல அவங்க வருத்தப்பட வேண்டியதில்லை. அதுக்காக நீங்கள் மற்றவங்க கிட்டே கால் பண்ணி கேட்டு அவங்கள தொந்தரவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ எப்பயும் போல் ரன் ஆகும், பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதிய நபர்களுக்கு தான் நிறைய நபர்களுக்கு சந்தேகம் வருது, ஏன் அடிக்கடி இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு. பழைய நபர்களுக்கு தெரியும் என்ன ரீசன் எதனால் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அப்ளைனாக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்கள் டவுன்லைன் மக்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்கள். எப்பயுமே மைவி த்ரேட்ஸ் மக்களை கைவிடாது. அவங்களுக்கு உண்டான இன்கம் ஒரு நாள் கூட வராமல் நிற்கக்கூடாது அப்படின்னு தான் நாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த அப்டேட்டு பின்னாடி இருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் ஒரு half an hour one hour கழித்து பாருங்கள். அது வரைக்கும் நீங்கள் ஆல்ரெடி ஒரு வேலை செஞ்சிட்ருப்பீங்க இல்லையா, அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு முடிங்க. ஒர்க் ஆனதுக்கப்புறம் உங்களுடைய சீலிங் அமௌண்ட் என்னவோ அதை பாருங்கள். இப்போ யாருக்காச்சும் வீடியோ ஓடிச்சுன்னா நீங்கள் வீடியோ பார்க்கலாம், கேப்சர் அடிக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஓடாதவங்க வெயிட் பண்ணுங்கள் அப்படின்றத மட்டும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மைவி த்ரேட்ஸ் அப்டேட்டுடன் உங்களை சந்தி.